மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். வகுப்பு 8, பாடம் தமிழ், இயல் 4, கல்வி அழகே அழகு. இப்போ இயல் 4ல் கல்வி கரையில் அப்படிங்கிற பகுதியில் நம்ம பார்க்க போகிறோம். இதில் வந்து கல்வி அழகே அழகு அப்படிங்கிறது எந்த நூல்லேருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது அப்படின்னா நீதிநெறி விளக்கத்துலேருந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நீதி நூல்களை படித்து நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா அறக்கருத்துக்களை வாழ்வில் பின்பற்றணும் அப்படிங்கிறதுக்காக தான் என்ன கொடுத்துருக்காங்க, நீதிநெறி விளக்கம் நமக்கு பாடப்பகுதியாக கொடுக்கப்பட்டுள்ளது. இப்போ இயல் 4 கல்வி கரையில், அதில் இயல் 4 கல்வி அழகே அழகு. இப்போ இந்த கல்வி அழகே அழகுங்கிற பாடல் நமக்கு எந்த பகுதியிலேருந்து தரப்பட்டுள்ளது அப்படின்னா நீதிநெறி விளக்கம் அப்படிங்கிற ஒரு பாடல்லேருந்து நமக்கு தரப்பட்டுள்ளது. இது கடவுள் வாழ்த்து உட்பட மொத்தம் எத்தனை இருக்குது அப்படின்னா 102 வெண்பாக்கள் உள்ளன. இந்நூலில் உள்ள 13ஆம் பாடல் தான் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளது. சரி, இந்த பாடலை யார் பாடியது அப்படின்னா குமரகுருபரர். யார் அப்படின்னா குமரகுருபரர். இந்த குமரகுருபரர் பற்றி இப்போ நம்ம நூல்வெளியில் பார்க்கலாம். நூல்வெளி குமரகுருபரர். குமரகுருபரர் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இவர் தமிழ் மொழிக்கு பெருமை சேர்க்கும் பல சிற்றிலக்கியங்களை படைத்துள்ளார். அந்த சிற்றிலக்கியங்கள் என்ன அப்படின்னா சுந்தர் கலி, கவனிங்க சரி, கந்தர் கலிவெண்பா, கைலை கலம்பகம், சகலகலாவல்லி மாலை, மீனாட்சியம்மை பிள்ளைத்தமிழ், முத்துக்குமார சுவாமி பிள்ளைத்தமிழ், இதெல்லாம் எதில் அப்படின்னா அந்த சிற்றிலக்கியங்கள்ல அடங்கும். இப்போ மக்களின் வாழ்வுக்கு தேவையான நீதிகளை சுட்டி காட்டுவதால் இந்த நூல் என்ன அப்படின்னா நீதிநெறி விளக்கம் என பெயர் பெற்றது. இந்த நீதிநெறி விளக்கத்தில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன அப்படின்னா 102 வெண்பாக்கள் உள்ளன, கடவுள் வாழ்த்து உட்பட. இந்நூலில் உள்ள 13ஆம் பாடல் தான் நமக்கு பாடப்பகுதியாக தரப்பட்டுள்ளது. இப்போ நுழையும் முன், இப்போ மனிதர்கள் என்ன செய்வாங்க, தங்களை அழகுபடுத்திக் கொள்ள எண்ணற்ற அணிகலன்களை பயன்படுத்துகின்றனர். இப்போ நீ என்ன செய்வ, ஸ்கூல் கிளம்பும்போது உன்னை அழகுபடுத்திக்கிறதுக்காக என்னென்னலாம் செய்கிற யோசனை பண்ணி பாரு. நல்லா ட்ரெஸ் போட்டுக்குவ, அடுத்து என்ன பண்ணுவ, இப்போ ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறேன்னா என்ன பண்ணுற, உன்னை அழகுபடுத்திக்கலாம் நீ என்னென்னலாம் பண்ணுற. இப்போ மனிதர்கள் தங்களை அழகுபடுத்திக் கொள்ள என்ன பண்ணுறாங்க அப்படின்னா எண்ணற்ற அணிகலன்களை பயன்படுத்துகின்றனர். அவை எதனால் இருக்கும் அப்படின்னா தங்கம், வெள்ளி போன்ற விலை மதிப்பு மிக்க உலோகங்களால் செய்யப்பட்டவையாக உள்ளன. ஆனால் மனிதனுக்கு அழகையும் உயர்வையும் தரக்கூடிய உண்மையான அணிகலன் எது என்பதை நம்மளோட நீதிநெறி விளக்க பாடல் ஒன்றை பற்றி தான் நம்ம அறிய போகிறோம்.
கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். முற்ற முழுமணி பூணுக்கு பூன் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். இப்போ கற்றோர்க்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். முற்ற முழுமணி பூணுக்கு பூன் வேண்டா யாரோ அழகுக்கு அழகு செய்வார். இந்த பாடலை யார் பாடியிருக்குது அப்படின்னா குமரகுருபரர். இந்த பாடல் வந்து நமக்கு மனப்பாட பகுதிமா பார்த்துக்குங்க. இப்போ ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட, இங்கே பூணுக்கு பூன் வேண்டாம் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? இப்போ ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு என்ன வேண்டியதுன்னா மேலும் அழகூட்ட வேற அணிகலன் தேவையில்லை. ஒரு பொண்ணு ரொம்ப அழகாக இருக்கிறாங்க, அழகாக இருக்கிறவங்களுக்கு என்ன வேண்டியதில்லை, மேலும் அதுக்கு அணிகலன் தேவையில்லை. ஒரு மணி இருக்குது, அந்த மணியில் நல்லா அணிகலன்கள்லாம் வச்சு அழகாக இருக்குது, அதுக்கு நாம் என்ன செய்ய வேண்டியதில்லை, மேலும் அழகு சேர்க்க வேண்டியதில்லை. அதுபோல் கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்கள் யாருக்கு தேவையில்லை அப்படின்னா கல்வி கற்றவருக்கு தேவையில்லை. இதை தான் இந்த நீதிநெறி விளக்க பாடலில் சொல்லியிருக்கிறாங்க. கற்றோருக்கு அப்படின்னா இங்கே படித்தவருக்கு, படித்தவருக்கு எது அழகு? கல்வி நலனே, அவருக்கு அதுதான் அழகு. கலனல்லால் அவருக்கு அணிகலன்களால் வேற அணிகலனே எது வேண்டியதில்லை, மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். முற்ற முழுமணி பூணுக்கு அப்படின்னா இப்போ ஒளி தரக்கூடிய ஒரு ஒளி தரக்கூடிய ஒரு பொருள் இருக்குது, அந்த பொருளுக்கு பூணுக்கு பூண் வேண்டாம்னு அந்த பொருளுக்கு என்ன வேண்டியதில்லை, மேலும் அழகு சேர்க்க அணிகலன்கள் தேவையில்லை. யாரோ அழகுக்கு அழகு செய்வார். இப்போ அதுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது, எந்த அணிகலன்களும் தேவையில்லை. அது போல தான் இங்கே வந்து போல அப்படிங்கிறதுனால என்னது, இதை நம்ம எடுத்துக்காட்டு உவமை அணி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ கவனிங்க, கற்றோருக்கு கல்வி நலனே கலனல்லால் மற்றோர் அணிகலம் வேண்டாவாம். முற்ற முழுமணி பூணுக்கு பூன் வேண்டா யாரே அழகுக்கு அழகு செய்வார். பாடலோட பொருள் கலன் அப்படின்னாக்கா இங்கே என்னன்னா அணிகலன், முற்ற அப்படின்னா ஒளிர. பாடலின் பொருள் மறுபடியும் கவனிங்க, ஒளிரும் மணிகளால் செய்யப்பட்ட அணிகலனுக்கு மேலும் அழகூட்ட வேறு அணிகலன்கள் தேவையில்லை. இப்போ ஒளி வீசக்கூடிய ஒரு அணிகலன் நம்ம போட்டிருக்கோம், அதுக்கு மேலே நம்ம என்ன செய்ய வேண்டியதில்லை, அழகு செய்ய வேண்டியதில்லை. அதுபோல கல்வி கற்றவருக்கு அவர் கற்ற கல்வியே அழகு தரும். ஆகையால் அழகு சேர்க்கும் பிற அணிகலன்களை அவருக்கு அணிய நாம தேவையில்லை. இப்போ கவனிங்க, மதிப்பீடு. கற்றவருக்கு அழகு தருவது எது? இங்கே என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா தங்கம், வெள்ளி, வைரம், கல்வி. எது இப்போ கற்றவருக்கு அழகு தருவது எது அப்படின்னாக்கா கல்வி. கலனல்லால் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது.
மாணவர்களை நீங்கள் புக்கை வச்சுக்கோங்க. புக்கில் இல்லாததையும் சொல்கிறேன், வந்து ஸ்லைடில் போடாததை சொல்கிறேன். சொற்றொடர் அமைத்து எழுதுக அப்படின்னு சொல்லி பக்க எண் 71 இருக்கும். அதில் அழகு அப்படின்னு இருக்கும். அழகு அப்படிங்கிறத நீ வாக்கியத்தில் அமைத்து எழுதணும். அடுத்து கற்றவர், கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு அப்படின்னு ஒரு வாக்கியத்தில் எழுதலாம். அழகுங்கிறது கற்றவருக்கு கல்வி அழகே அழகு அப்படின்னு எழுதலாம். அணிகலன் அப்படிங்கிறத வச்சு நீனா எழுதிக்க. அடுத்து யாருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை. இப்போ உன்னோட அந்த பாடல் வரியிலே இருக்கும், கற்றவருக்கு அழகு செய்ய வேறு அணிகலன்கள் தேவையில்லை. நீதிநெறி விளக்க பாடல் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. இந்த நீதிநெறி விளக்க பாடல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த பாடலுக்கு கொடுத்துருக்கிற பொருளை தான் நீங்கள் என்ன செய்யணும், அப்படியே எடுத்து எழுதணும். அடுத்து கல்வியின் பயனாக நீங்கள் கருதுவனவற்றை எழுதுக. கல்வியினால் என்னென்னலாம் பயன் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எழுதணும். அடுத்து மேலே பாருங்கள், கற்பவை கற்றபின் கல்வி குறித்து வழங்கப்படும் பழமொழிகளை தொகுத்து எழுதுக அப்படின்னு இருக்குது. இப்போ கற்றவருக்கு கற்றுச்சோறு வேண்டாம் அப்படின்னு இருக்கும். அது எதுக்கு அப்படின்னாக்கா அது கல்வியை பற்றினதான். அது போல் உனக்கு தெரிந்த பழமொழிகளை நீங்கள் எடுத்து எழுதணும். அடுத்து கற்றோரின் சிறப்புகளை பற்றி பிற நூல்களில் இடம்பெற்ற பாடல்களை தொகுத்து எழுதணும். இப்போ நமக்கு ஒரு நாலடியார் பாடல் இங்கே கொடுத்துருக்குறாங்க. கல்வி கரையில கற்பவர் நாள் சில, மெல்ல நினைக்கின் பிணிபல தெல்லிதின் ஆராய்ந்தமையுடைய கற்பவே நீரொழிய பாலுன் குறுகின் தெளிந்து. இப்போ கல்வி கரையிலனா கல்வி எப்போவுமே என்ன செய்ய முடியாது, அழியாது. ஆனால் அந்த கல்வியை கற்கிறவர் என்ன செஞ்சிருவாங்க அப்படின்னாக்க கொஞ்சம் காலத்தில் இறந்து போவாங்க. அதனால் நம்ம என்ன அப்பேற்பட்ட கல்வியை நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா ஆராய்ந்து அறிந்து படிக்கணும். எப்படி ஆராய்ந்து அறிந்து படிக்கணும்னு இதில் சொல்லியிருக்காங்கன்னா பாலுன் குறுகின் தெரிந்துன்னு சொல்லியிருக்காங்க. பாலுன் குறுகின் தெரிந்து அப்படின்னா இப்போ குருகுன்னு சொல்கிறோம்ல, அந்த அன்னப்பறவை என்ன சொல்லுவோம், குருகுன்னு சொல்லியிருக்காங்க. அன்னப்பறவை என்ன செய்யும், பாலையும் தண்ணீரையும் ஒன்றா வச்சாலும் என்ன செய்யும், அது பாலை மட்டும்தான் குடிக்கும். அதுபோல் நீ என்ன செய்யணும், கல்வியை ஆராய்ந்து அறிந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து இப்போ நாம் இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னாக்கா நீதிநெறி விளக்க பாடலில் கல்வி அழகே அழகு அப்படிங்கிற பாடலை பார்த்தோம். அந்த பாடல் வந்து மனப்பாட பகுதி, அதை படிச்சுக்குங்க. உங்களுக்கு மதிப்பீடு ஃபுல்லாக சொல்லிட்டேன். அந்த மதிப்பீடில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் என்னோடய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அன்னன்னைக்கு நடத்துகிற பாடத்தை அன்னன்னைக்கு படிச்சிருங்க. டெஸ்ட்டு கொடுக்குறப்ப நீ டெஸ்ட்டு எழுதுகிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வீக்கு நான் சொல்லியிருக்கேன் டெஸ்ட்டு இருக்குன்னு சொல்லியிருக்கேன். அப்போ டெஸ்ட்டு கொடுக்கும்போது நீ எழுதிட்டு நான் ஆன்சரை அனுப்பி விடுவேன். அப்போ என்ன செய்யணும், நீ திருத்திக்க, திருத்திட்டு மறுபடியும் என்னோடய மொபைலுக்கு அனுப்பி விட்ரு. நன்றி, வணக்கம்.